ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொய்யான தகவல் கூறியதாக முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம் கண்டனம். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அவர் செல்லும் இடங்களில் எல்லாம் காலை நேரத்தில் காய்கறி சந்தை போன்ற இடங்களில் பொதுமக்களுடன் நேரடி சந்திப்பு, மாலையில் பொதுக்கூட்டம் என்று நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சேலம் மற்றும் ஈரோட்டில் நடந்த பிரச்சார கூட்டங்களில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று பிரச்சாரத்தை நிறைவு செய்துள்ளார். ஈரோடு பிரச்சாரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் ஈரோடு மாவட்டத்தின் மூன்று முக்கிய பிரச்சினைகள் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் ஓடும் காலிங்கராயன் வாய்க்காலில் சாயக்கழிவு நீர் கலப்பதை திமுக அரசு தடுத்துள்ளது என முதல்வர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். அதோடு காலிங்கராயன் வாய்க்கால் கரை பகுதியில் இருந்த சாய தோல் ஆலைகள் பெருந்துறை சிப்காட் தொழில் வளாகத்திற்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியில் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் காலிங்கராயன் வாய்க்கால் வலது கரை பகுதி தரைத்தளம் அமைத்து வாகனங்கள் சென்று வரும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. இதனால் கால்வாயின் வலது கரை பகுதியில் இருக்கும் ஆலைகள் கழிவு நீரை வெளியேற்ற முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு தெளிவான நீர்ப்பாசனம் பெற்று வருகிறது என்றெல்லாம் பிரச்சாரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். இதற்கு கண்டனம் தெரிவிக்குமாறு முன்னாள் அஇஅதிமுக அமைச்சர் கே வி ராமலிங்கம் கூறுகையில்,
ஸ்டாலின் அவர்கள் காளிங்கராயன் வாய்க்காலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியிலே பணி நடந்ததாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். அந்த பணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த பணியை அம்மா அவர்கள் முடித்தார்கள். அதை விட அந்த காளிங்கராயன் அணையும் கட்டப்பட்டது அம்மாவுடைய காலத்தில் தான். மாண்புமிகு எடப்பாடி காலத்தில் அம்மா கட்ட கட்டப்பட்டது, அணை கட்டப்பட்டது. அதே போல் பல்வேறு உரிமைகளை மீட்டது அண்ணா திமுக அரசு. அந்த உரிமையெல்லாம் பறி கொடுத்தது திமுக அரசு. ஏனென்றால் காவிரி பிரச்சனையில் பார்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் நடுவர் மன்ற தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி ஏழு நடுவர் மன்ற தீர்ப்பு வரையில் மத்தியில் காங்கிரஸ், மாநிலத்தில் திமுக ஆட்சி. இந்த நடுவர் மன்ற தீர்ப்பை அரசியலில் வெளியிடணும். அரசியலில் வெளியிடறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல. அம்மா பல்வேறு தடவை கோரிக்கை வைத்து பார்த்தாங்க, எந்த முயற்சியும் பண்ணலை. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருந்த மத்தியில் அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதலமைச்சரான பின்னாடி தான் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறேன். அம்மா அந்த பேச்சுவார்த்தைக்காக பெங்களூர் போயிருந்தேன். பெங்களூரில் அம்மா காலையில் பத்தே முக்காலுக்கு அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்து சாயங்காலம் ரெண்டே முக்கால் வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை வருது. பல்வேறு நிலைகளில் அம்மா ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. நாங்கள்லாம் பசி அந்த காஃபி குடிக்காமல் இப்படின்னு காஃபியை எடுத்து வச்சோம். அம்மா இப்படின்னு பார்த்தாங்க, நாங்கள் காஃபியில் தள்ளி வச்சிட்டோம். ஆனால் அம்மா சாயங்காலம் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. அம் அந்த முதல்வர் ஷெட்டர், அப்போ கர்நாடக முதலமைச்சருடைய முதலமைச்சர் பா பாஜகவினுடைய ஷெட்டர். அவர் பல்வேறு முறை அம்மாவை வற்புறுத்தினார், தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்கன்னு சொல்லி வற்புறுத்தினார். அம்மா சொல்லிட்டாங்க, தமிழக மக்களுக்கு தண்ணி இல்லை என்று சொல்லி இங்கே கர்நாடகத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டேன்ட்டாங்க. காலையில் பத்தே முக்காலுக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல, திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்தாங்க. அடுத்த நாள் அந்த செக்ரட்டரி, பீரோடு செக்ரட்டரி டெல்லிக்கு அனுப்பிச்சு அந்த உச்சநீதிமன்றத்தில் இந்த கருத்தை, இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. பேச்சுவார்த்தையில் தண்ணீர் விட கர்நாடக அரசு தண்ணீர் இல்லை என்று மறுத்துவிட்டது சொல்லி இப்போ பதிவு பண்ண உடனே உடனே அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதிமூணு பிப்ரவரி பத்தொம்பதாம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றம் உடனே அப்பயே ஆர்டர் போட்டுச்சு. உடனடியாக ஒரு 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 மாதத்துக்குள்ளே இந்த தீ தீர்ப்பை அரசியலை வெளியிட வேண்டும் என்ற தீர்ப்பு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. உத்தரவிட்டதுக்கு அடுத்து அந்த நீர்வளத்துறை செயலாளர் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கி அந்த தீர்ப்பு கையெழுத்து போட்டு அரசியலில் வெளியாச்சு. அது அண்ணா அம்மா சொன்னாங்க, அது இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சாதனையான நாள், மகிழ்ச்சியான நாள்னு சொல்லி அந்த நாளை மகிழ்ச்சியான நாளாக அம்மா கொண்டாடினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் விவசாய விவசாயிகளுக்கும் தமிழக மக்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறத தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் அவருடைய குடும்பத்துக்கு தான் உறுதுணையாக இருக்குமே தவிர மக்களுக்கு என்றுமே உறுதுணையாக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வரை என்ன சொன்னார்? மின்சார விலையை, மின்சார கட்டணம் உயர்த்தப்படுகிறது, மின்சார கட்டணம் உயர்த்தப்படாமலே இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் பண்ணார் வீட்டுக்கு போனேன்ட்டு கொரோனா காலத்தில். அதே போல் சொத்து வரி உயர்த்தியில் போராட்டம் பண்ணார், வீட்டுக்கு போனேன்னு போராட்டம் பண்ணார். பால் விலை உயர்த்தியில் போராட்டம் பண்ணார். ஆட்சிக்கு வந்த முத வேலை அதான் செஞ்சார். கடுமையாக மின் கட்டணம் டபுள் மடங்கு மூணு மடங்கு உயர்த்தினார். மூணு மடங்கு உயர்த்தியவர் மட்டும் இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஆட்டோமேட்டிக்காக அந்த உயர்த்துற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது திமுக அரசு. மக்களை வாட்டி வதைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்தது. தேர்தல் காலத்தில் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கணும்னார், குறைக்கல. ஆனால் இப்போ வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்கணும். எப்படி பொய்ய? ஏன்னா மக்கள் அவர் அப்பா காலத்துலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சிக்கு வரல, ரெண்டாயிரத்தி நிலம் தான் சொல்லி ஏமாத்துறாங்க. யாருக்குமே ரெண்டாயிரத்தி நிலம் கொடுக்கல. வண்ண தொலைக்காட்சி போய்ட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. வண்ண தொலைக்காட்சி போய்ட்டு எதுக்காக கொடுத்தாங்கன்னு சொன்னால், அரசு பணத்திலே மக்களுக்கு வண்ண தொலைக்காட்சி கொண்டு கொடுத்து கேபிள் டிவி பின்னாடி கேபிள் சொல்கிறாங்க. அவங்களுடைய குடும்ப தொடர்ந்து வருமானம் முந்நூறு முந்நூறு கோடி ரூபாய் மாதம் வருமானம் வர வேண்டும் என்பதற்காக இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு முதலீடு செய்யணும். எந்த முதலீடுமே இல்லாமல் தன்னுடைய குடும்பத்திற்கு முந்நூறு ரூபாய் மாதம் வரு வருமானத்தை பெருக்கிக் கொண்ட குடும்பம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பம். அதனால் அப்பா அப்பா எப்படி பொய் சொன்னாரோ அதே போல் மகனும் பொய்யை பொய்யா மாற்றி மாற்றி சொல்லி இப்போ நீங்கள் ஈரோட்டில் நடக்கிற பணி இது வரைக்கும் நான் சொல்கிறேன், இது வரைக்கும் ஒரு பணி கூட திமுக ஆட்சிகள் நடக்கலை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டினது அதிமுக ஆட்சியில், கூடுதல் அலுவலகம் கட்டினது, மேம்பாலம் கட்டினது, ஊராட்சி கோட்டை குடிநீர் கொண்டாந்தது, இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டினது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இன்றைக்கி எவ்வளோ நாள் ஆச்சு? மூணு வருஷம் ஆச்சு. அன்றைக்கே கொரோனா காலத்துல கொஞ்சம் லேட் ஆச்சு. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் பயன்பாட்டுக்கு வரல, மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரல. இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். எல்லா திட்டத்தையும் ஊர இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் மாண்பு அம்மா காலத்திலே போட்டாங்க. நான் இருக்கையில் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணால் மறுபடியும் மாண்பு எடப்பாடி அண்ணா வந்து அதுக்கு மத்திய அரசு நிதி இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, மாநில நிதியிலேயே ஒதுக்கி அந்த பணிகளாக முடிஞ்சது. அந்த பணி எண்பத்தஞ்சு சதவீத பணி முடிஞ்சு, ஆனால் இன்னும் அந்த பணி முழுமையடையவில்லை. மூணு வருஷம் ஆச்சு, திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுன்னு அந்த பணி முழு முழுமையடையவில்லை. ஏன்னால் விவசாயிகளை பற்றி இந்த அரசுக்கு எப்போவுமே கவலை இல்லை. விவசாயிகளை பற்றியோ மக்களை பற்றியோ இந்த அரசு எப்பொழுதுமே கவலைப்படாது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகம் சர்வதேச போதை கடத்தலினுடைய தலைநகரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே சர்வதேச போதை கடத்தலில் அதிகமான கடத்தல் தமிழகத்திலிருந்து நடக்கிற மாதிரி ஒரு நிலைமை இப்பொழுது தமிழகத்திற்கு ஒரு அசிங்கமான கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம். காங்கிரீட் போட்டு எந்த தண்ணி உள்ளே வராமல் சைடில் இந்த பேபி கால்வாயின்னு சொல்லி சைடில் போட்டு அந்த அதில் சாய தண்ணி வந்து அதில் போய் சுத்திகரிக்கிற மாதிரி தான் அந்த அதனுடைய திட்டம். அந்த திட்டம் இன்னும் முழுமையாக முடிவடையலை. ஆனால் இப்பொழுது அந்த சாயக்கழிவு தண்ணீர் போயிட்டு தான் இருக்குது. என்னென்னு சொன்னால், அதாவது நான் சொல்லணும்ல, திமுக அரசு எப்பொழுதுமே பொய் சொல்கிறது தான் ஒரு தொழிலாக வாடிக்கை வச்சுருக்காங்க. மக்களை ஏமாற்ற வேண்டும், ஏன்னா ஊடகங்கள்லாம் அவங்க கையில் இருக்குது. அதனால் எப்படி மக்களை ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் செய்து கொண்டிருக்கிறத தவிர ஒரு நூறு சதவீதம் கூட இதில் உண்மை இல்லை. கலைஞரான் வாய்க்கால் சாயக்கலை போய்ட்டு கலைஞரான் வாய்க்கால் நாளைக்கே நீங்கள் போய் பாருங்களேன். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி போய் பாருங்கள், நாளைக்கே போய் பாருங்கள். சார் கலைஞர் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள், அந்த மழை காலத்தில் எவ்வளோ போகுதுன்னு போய் பாருங்கள். அது இப்போ எல்லாமே ஓட்டை போட்டு விட்றாங்க. இந்த இப்போ வாய்க்காலே ஓட்டை போட்டு விட்றாங்க இப்போ. ஆமாம், தண்ணி அதுலேருந்து இப்போ எடுக்கிறாங்க. சில பேர் அதுலேயே தண்ணி எடுக்க நைட்டில் தண்ணி எடுத்துகிட்டு இப்போ நைட்டில் தண்ணி கொண்டு வந்து உள்ள விட்றாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு அவலம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிமுக ஆட்சிக்கு அதில் கம்ப்ளீட்டாக சீல் வச்சு பூராமே சீல் வச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? கடைசியில் அதிமுக ஆட்சியில் எல்லா பட்டறைக்கும் சீல் வச்சுட்டாங்க. சீல் வச்சு மறுபடியும் ஒன்றா காலை இங்கே ஈரோட்டில் நடக்கிற சாயக்கட்டை பெருந்தலை சிப்காட்டுக்கு எப்படி போவார்? அவர் விவரம் தெரிஞ்சு எழுதி கொடுக்குறது படிக்கிறது தானே அவர். அவர் விவரம் தெரிஞ்சு பேசுகிறது இல்லை, எழுதி கொடுக்குறது தானே படிக்கிறார் அவர். அதனால் அவருக்கு தெரியாது. அண்ணா திமுக எப்படி ஒற்றுமை இல்லாமல் போகும்? திமுகவில் தான் ரெண்டு கோஷ்டி கேட்குறாங்க, அண்ணா திமுக அப்படி கோஷ்டி இல்லை.
இல்லை, அவர் பர்டிகுலராக ஈரோடு மென்ஷன் பண்ணி சொல்கிறார்.
தேர்தல்னு வரையில் அதிமுக எப்போதுமே தொண்டர்லாம் சிறப்பாக பணியாற்றுவாங்க. கண்டிப்பாக ஆற்றல் அசோக்குமார் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வருவார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, வெற்றி உறுதி.